இந்த மாதம் மிக மிக முக்கியமான ஒரு மாதம், அம்மனுக்கான மாதம், தேவியை வணங்கக்கூடிய மாதம். எல்லா அம்மன் கோவில்கள்லையும் மிக சிறப்பான பூஜை நடப்பதை நம்ம பார்க்க முடியும். அம்மனுடைய அந்த அருள் முழுவதும் நிரம்பி இருக்கிற ஒரு நேரம் இது. பரவி எங்கும் பரவி இருக்கும் ஒரு நேரம். இந்த சமயத்துல அந்த அம்மனுடைய அருளை முழுமையாக நாம எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்களுக்கு நம்ம கிளாஸஸ்ல ஒரு கிளாஸ் ஸ்ரீவித்யா, அதுல அம்மனை வணங்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு வழிமுறை அந்த ஸ்ரீவித்யாங்கிறது. அந்த தீட்சை பெற்றவர்களா இருந்தா நிச்சயமாக ஸ்ரீவித்யா தியானம் இந்த ஆடி மாதத்துல செஞ்சு அம்மனுடைய அருளை முழுமையாக பெற முடியும். அம்மனுடைய தரிசனமே தியானத்துல நிச்சயமாக மகா திரிபுர சுந்தரியின் தரிசனம் கிடைக்கும். அது ஒண்ணு. அடுத்தது ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்கள் ஸ்ரீவித்யா மந்திரங்களை தினமுமே சொல்லணும். அந்த இரண்டு மந்திரங்கள், பாலா மந்திரம், அப்புறம் சௌபாகிய பஞ்சதசி மந்திரம், இந்த ரெண்டையும் இந்த ஆடி மாதத்துல தவறாமல் இரண்டு மந்திரங்களையும் 108 108 முறை சொன்னீங்கன்னா அதனுடைய பலனே வேற. அதனால அதை விடாம பண்ணுங்க. மூன்றாவது நவாவரண பூஜை. இதுவும் ஸ்ரீவித்யா பண்றவங்களுக்கு அந்த வகுப்புல சொல்லி கொடுத்துருக்கேன். அதை தவிர நம்ம யூடியூப்ல அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் எப்படி நவாவரண பூஜை பண்ணலாங்கிறது. பட் அந்த கிளாஸ் பண்ணாதவங்களுக்கு முழுமையா புரியுமான்னு தெரியல. இருந்தாலும் நவாவரண பூஜைங்கிறது அம்பாளை ஒரு மகாமேரு ரூபத்தில் நினைத்து அல்லது ஸ்ரீயந்திரம் ரூபத்தில் நினைத்து நாம வழிபடும் ஒரு மிக சிறந்த வழிமுறை. ரொம்ப எளிய விதத்துல அந்த பூஜையை பண்ண முடியும். அது தெரிஞ்சவங்க அந்த பூஜையை நீங்க தினமும் கூட செய்து மகிழலாம். இந்த ஆடி மாதத்தில் நாம மகிழலாங்கிறத விட அம்மனை மகிழ்வித்து அவர்களுடைய ஆசைகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த மூன்று விஷயங்கள் ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். அப்படி ஸ்ரீவித்யா தெரியல அப்படின்னாலும் நீங்க அடுத்து என்ன பண்ணலாம், இந்த சமயத்துல வீட்டுல தினமும் விளக்கேத்தி பூஜை பண்றது எப்போதும் போல பண்ணுங்க. அடுத்தது லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி, இது போன்ற கட்கமாலை, இது போன்ற ஸ்லோகங்களை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா தினமும் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னாலும் ஏதாவது ஒன்னாவது தினமும் சொல்லி அம்மனை நாம வழிபடலாம். அப்படி இந்த ஸ்லோகங்கள் சொல்ல தெரியாது, ப்ரொனவுன்சியேஷன் தெரியாது, அல்லது நேரம் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா வீட்டில் இந்த ஸ்லோகங்களை போடுங்க. காதுல கேட்டாலுமே அம்மனுடைய, இப்போ லலிதா சஹஸ்ரநாமம்னா அம்மனுடைய 1000 பெயர்கள், அது நம்ம காதுல விழுந்தாலே எவ்வளவு சிறப்புன்னு நினைச்சு பாருங்க. அதை நீங்க பண்ணலாம். ஸோ இதுவும் ஒரு விதம், ஒரு வழிமுறை. அம்மனை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை. அப்படி நம்ம எப்போதும் அந்த சிந்தனையில இருந்தோம்னா ஏன் அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும்.